என்னை அறிமுகப்படுத்தினது அவர் தான், ரஞ்சித் தான். அட்டகத்தியில் என்னை ஒரு சில நடிகர். அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் நான் வந்து என்னை பாப்புலராக பார்க்குறது வந்து அந்த மெட்ராஸ் எல்லா படங்கள்லையும் இல்லையே நான். அதுக்கப்புறம் கபாலியில் சரி சூப்பர் ஸ்டார்னும் போது எங்கள் எல்லாரையும் அதில் இன்வால்வ் பண்ணி அவருடைய பெருந்தன்மையில் எங்கள் அவரை சுற்றி இருந்த எல்லாரையும் அவரை இன்வால்வ் பண்ணி நடிக்க வச்சார். காலால் இல்லை, சார்பட்ட பரம்பரையில். அதுக்கப்புறம் மறுபடியும் நட்சத்திரம் நகர்கிறதுல இருந்தேன். ஸோ எல்லா படங்கள்லையும் இல்லை, இருக்கேன். ஒருவேளை அவருக்கு எங்களை மாதிரி ஆளுங்க கூட வேலை செய்யறது இல்லை என்ன மாதிரி ஆளுங்க கூட வேலை செய்யறது வந்து அவருக்கு உள்ள கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். ஸோ என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னை வந்து நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸ்லேயே நெகட்டிவ் கேரக்டர்லேயே தான் பண்ணாங்க, வில்லன்லேயே தான் பண்ணாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த அந்த இது மாறுது. இங்கே ஏதோ கோளாறு பண்ண போகிறாரு, வில்லன் வந்துட்டார், ஏதாவது சிக்கல் உண்டாக போகுது அப்படின்ற மாதிரி ஒன்று. ஸோ அதை உடைக்கிற மாதிரி இப்போ வந்து நிறைய புதுமுக இயக்குநர்கள் எல்லாம் வந்து என்னை வந்து வேறு இதில் காஸ்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, அது ரொம்ப சேல் நல்லா இருக்கு.
ஏன்னா ஒரு ஸ்பெசிஃபைடான கொஸ்டின் இருக்கு. என்னன்னா பா ரஞ்சித் சார் அவரோட எல்லா படத்துலயுமே வந்து உங்களோட பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பா இருந்துட்டே இருக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா ஸ்பெசிஃபிக்கா?
ஸ்பெசிஃபிக்னா என்ன என்னை அறிமுகப்படுத்தினது அவர் தான், ரஞ்சித் தான். அட்டகத்தியில் என்னை ஒரு சில நடிகர். அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் நான் வந்து என்னை பாப்புலராக பார்க்குறது வந்து அந்த மெட்ராஸ் அவர் அந்த அந்த அவருடைய படத்துலேருந்து தான். ஸோ அந்த கா அந்த ப அந்த கதாபாத்திரம் அவ்வளோ ரொம்ப முக்கியமான ரொம்ப அழுத்தமான ஒரு கதாபாத்திரன்றதுனால இப்போ வரைக்கும் எல்லா படங்கள்லையும் இல்லையே நான். அதுக்கப்புறம் கபாலியில் சரி சூப்பர் ஸ்டார்னும் போது எங்கள் எல்லாரையும் அதில் இன்வால்வ் பண்ணி அவருடைய பெருந்தன்மையில் எங்கள் அவரை சுற்றி இருந்த எல்லாரையும் அவரை இன்வால்வ் பண்ணி நடிக்க வச்சார். அதுக்கப்புறம் நான் காலால் இல்லை, சார்பட்ட பரம்பரையில் இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் நட்சத்திரம் நகர்கிறதுல இருந்தேன். ஸோ எல்லா படங்கள்லையும் இல்லை, இருக்கேன். ஒருவேளை அவருக்கு எங் எங்களை மாதிரி ஆளுங்க கூட வேலை செய்யறது இல்லை என்ன மாதிரி ஆளுங்க கூட வேலை செய்யறது வந்து அவருக்கு உள்ள கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், இல்லை எங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, அவருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அதனால வேலை செய்கிறார்.
நீங்க வந்து ஒரு character artist and at the same time villain, இந்த ரெண்டு ரோல்ஸ்லயுமே வந்து பயங்கரமா டிராவல் பண்ணிருக்கீங்க அட் the same டைம்ல. ஸோ இதுல எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எது வந்து ரொம்ப ஈஸியா நீங்க ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நான் ரெண்டுத்துலேயும் நான் அது நான் சூஸ் பண்ணலை. அது ஆக்சுவலாக என்னென்னா அது அமையிறது தான். இப்போ என்னை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னை வந்து நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸ்லேயே நெகட்டிவ் கேரக்டர்லேயே தான் பண்ணாங்க, வில்லன்லேயே தான் பண்ணாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த அந்த இது மாறுது. ஏன்னா இயக்குநர்களே என்ன என்ன என்னுடைய என்னை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வில்லனாக இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும். ஸோ அந்த பேலன்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஒரு பேலன்ஸ் ஆயிட்டு இருக்கு, இப்படி அப்படியும் பண்ணுறது. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ஒரே மாதிரி என்னை காஸ்ட் பண்ணாங்கன்னா மக்கள் நான் வந்தவுடனே நான் வந்து ஆ வந்துட்டார்ரா, இவர் வந்து ஏதோ பண்ண போறாரு, இங்கே ஏதோ கோளாறு பண்ண போறாரு, வில்லன் வந்துட்டார்ரா, ஏதாவது சிக்கல் உண்டாக போகுது அப்படின்ற மாதிரி ஒன்று. ஸோ அதை உடைக்கிற மாதிரி இப்போ வந்து நிறைய புதுமுக இயக்குநர்கள் எல்லாம் வந்து என்னை வந்து வேற இதில் காஸ்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, அது ரொம்ப சேல் நல்லா இருக்கு, அதான் ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறேன் நான்.
சூப்பர். இப்போ வந்து ஒரு ரோல் வந்து உங்ககிட்ட சொல்லும் போது இந்த ரோலை நம்ம பண்ணலாம் அப்படின்றத வந்து நீங்க என்ன கிரைட்டீரியால வந்து சூஸ் பண்றீங்க? அண்ட் அந்த ரோலுக்காக நீங்க எவ்வளவு ஹோம்ஒர்க் பண்ணி எப்படி உங்களை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க?
சில ரோல்ஸ்க்காக நம்ம வந்து, ஆனால் நான் பண்ண நிறைய இதில் வந்து எல்லாமே இந்த நெகட்டிவ் ஷேட், வில்லன் இதே மாதிரி பண்ணனால ரொம்ப பெரிய இது ஒன்றும் இல்லை அதில். ஸோ சில கேரக்டர்ஸ்க்கு இப்போ எனக்கு இப்போ கோலமாவு கோகிலால அவர் சொன்னார், உங்களுக்கு கழுத்து வந்து இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் ஒரு பேண்ட் மாதிரி போட்டிருப்பீங்க, பெருசாக மூமெண்ட்லாம் இருக்காதுன்னு. ஸோ அதுக்கு என்ன நான் வந்து கொஞ்சம் அதை அது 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 எப்படி திரும்புறது, அது என்ன மாதிரி பண்ணுறது, அது எப்படி அது அவங்க எப்படி உட்கார்ந்துருக்கலாம், ஸோ இதில் எப்படி என்னால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பண்ண முடியும் அப்படின்றத நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அவ்வளோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வேறு படங்கள் இப்போ இப்போ நான் இப்போ இப்போ நட்சத்திரம் நகர்கிறதுல வந்து என்னை வந்து டோட்டலாக ஒரு வேற ஒரு கேரக்டர் எனக்கு வந்து அதில் எப்படின்னா நான் வந்து ரொம்ப ஜாலியாக ஃப்ரீ ஃப்ளோயிங்காக எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த மொமெண்ட்டில் ஒரு வாழ்கிற ஒரு ஆள். ஸோ அதை வந்து நான் வந்து ரொம்ப என்னை வந்து நான் அப்பப்போ ரொம்ப பப்ளியாக இருக்கிறதுக்கு நான் வந்து என்னை வந்து ரொம்ப ஜாலியாக அப்படி அப்படி என்னை பெப் பண்ணிக்கிட்டு அப்படி அந்த மாதிரி பண்ணேன். மற்றபடி அந்த இயக்குனரோட வேலை செய்யும்போது சில டைம் பேர் அவங்க ஒர்க் ஷாப்பே பண்ணுறாங்க இப்போ நிறைய பேர் cinema அந்த ஷூட்டுக்கு முன்னாடி. ஸோ அங்கேயே நம்மளை வந்து மைண்ட் லெவலில் நம்மளை வந்து அவங்கள தயார்படுத்திடுறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஸ்பாட்டில் போய் புதுசாக உட்காந்து அங்கே உங்களுக்கு நீங்கள் டைலாக்கை படித்து அங்கே நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறத விட அதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் சக நடிகர்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்கிரிப்டு இந்த டயலாக் எல்லாமே ரொம்ப உங்களுக்கு புதுசாக இல்லாமல் அது நீங்கள் போன உடனே உங்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அந்த மாதிரி பண்ணுறது.